ஃபஸ்ட்டு வச்சிருந்தது வந்து வெறும் 50 குட்டி தான்.
ஓகே.
50 செம்பரி குட்டிகள் தான்.
ம்.
50 செம்பரி குட்டியில் ஆரம்பித்து நான் வெறும் தரையில் தான் வளர்த்தேன்.
ஓகே.
தரையில் வளர்க்கும் போது சில டிசீஸ் இங்கே வந்து இது பார்த்தீங்கன்னா மலை அடிவாரங்கிறதுனால குளிரும் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் அங்கனக்குள்ளேயே மார்க் பண்ணிக்கோங்க, அப்பயும் பேசிக்கோங்க, வெயிட் செக் பண்ணிக்கோங்க, எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவோம்.
ஓகே.
நம்பி வரவங்களை வந்து நம்ம வந்து ஏமாற்றக்கூடாது.
ஓகே.
எங்களை மாதிரி பெரிய ஃபார்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் லேபர்ஸ் வச்சு பார்க்குறோம்.
ஓகே.
தான் லேபர்ஸ் வச்சு பார்த்தாலும் நம்மளுடைய ஈடுபாடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இருக்கணும்.
ம். ஓகே.
இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் பேக்கே எனக்கு நாகர்கோயிலில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒரு 1000 கேஜிக்கு எனக்கு ஆர்டர் கிடச்சிச்சு. ஒரு நண்பர் மூலிமா கிடச்சிச்சு.
ஓகே. ஓகேங்க.
கிடச்சுன்னா நான் எல்லாமே கொட்டேஷன்லாம் கொடுத்துட்டோம்.
ம்.
கொட்டேஷன்லாம் ஓகே ஆகிற காலத்தில் இந்த வட மாநில கோட்ஸை சேல்ஸ் பண்ண, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த கோட்ஸை சேல்ஸ் பண்ணுறவங்க போய் நம்ம கொடுத்த கொட்டேஷனை விட கம்மியாக கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
கோட் 15 வச்சுக்கோங்களேன்.
இப்போ கம்மி. ஓ!
இப்போ நான் வந்து ஒரு 1000 கேஜிக்கு ஒரு 1 lakh கொடுத்துருக்கேன்னா 50,000க்கு கோட்ஸை கொடுத்துட்றேன்.
ஓகேங்க. அதுக்கு மொத இன்வெஸ்ட்மென்ட் வந்து அதிகமா ஆயிருக்குமே. அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
சார் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கேட்குறதுக்கு நல்ல கொஸ்டின் பிரதர். இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகேங்க.
பட் இப்போ நம்ம வந்து 10 லேபரை வச்சு பார்க்கக்கூடிய வேலையை வந்து அந்த மிஷின் வந்து ஒரு 2 ஆளை வச்சு பார்த்துக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு கறிக்கடையில் வந்து 10 நாட்டாடுகள் எடுத்தாங்கன்னா அதில் வந்து இப்போ ஒரு 6 ஆடுலேருந்து 7 ஆடு வந்து வட மாநிலத்திலேருந்து வரக்கூடிய ஆடுகளாக தான் இருக்குது.
ஓ! ஓகே. ம். ம். ஓ!
அதாவது பப்ளிக்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஏமாத்துற மாதிரி தான் இருக்குது.
ஓ!
ஃபார்மிங்கிற பேரில் மக்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணுங்கிறத நம்மளுடைய நோக்கம்.
ஏன்? ம். சரிங்க.
விவசாயிகளுக்கும் அதுக்கு நோக்கம்.
ஓகே.
இப்போ வட மாநிலத்துக்காரங்க தான் லாபம் அனுபவிக்கிறாங்களே தவிர்த்து நம்ம தமிழ்நாடை சேர்ந்த விவசாயிகளோ தமிழ்நாடை சேர்ந்த கால்நடை வளர்ப்பவர்களோ லாபம் இல்லை.
ம். ம். சரிங்க.
இப்போ உங்களுக்கே தெரியும், நிறையா நீங்கள் சந்தைகளில் போய் வீடியோ எடுக்கிறீங்க.
ம்.
லாஸ்ட்டு பக்ரீத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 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 தம்பிச்சு தான் நின்றுச்சு.
ம்.
நம்ம சந்தையிலே பார்த்தீங்கன்னா கிலோ ரேட்டில் நோய்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய நோய் உயிர் சாதனை ஏற்படுத்தும் போது நம்ம தமிழ்நாடை மட்டும் ஏன் அவ்வளோ கொரோனாக்கள் பாதிப்பு இல்லைங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்.
மாதிரி வடமாநில
ஏன்னா No income
நம்மளுடைய ஓ! No income. இது எப்படி நீங்க வந்து அனுபவ ரீதியா சொல்றீங்களா?
இல்லை.
அதாவது
ஆக்சுவலி வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பல தடவை யோசிக்கணும்.
ம். ம்.
இந்த தொழிலில் என்னென்னலாம் இருக்குங்கிறத நம்மளும் கற்றுக்கிடணும் இல்லையா?
ம்.
அதனால நான் ஒரே நம்ம நாட்டாடுகள் தவிர்த்து இதில் என்னென்ன மாதிரிலாம் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம், வேற லெவலுக்கு இந்த தொழில்களை எப்படி கொண்டுட்டு போகலான்னு பார்க்கும்போது டெத்துங்கிறதே நம்ம ஃபார்மில் வந்து கிடையாது.
ஓகே. கிடையாது. ஓ!
இப்போ வரைக்கும் நம்ம வந்து பார்க்கல.
ஓகேங்க. ஓ! ஆமா.
நான் ஒரு 2 இடத்துல அனுபவப்பட்டதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
இப்போ வரைக்கும் ஓகே.
நான் இதுலேயும் வந்து பெயர் சொல்ல விரும்பலை.
ஓகே. அண்ணா
அவங்க திருத்திக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காட்டி நான் பேர் சொல்லாமையே சொல்லிடுறேன்.
ஓகேங்க.
இப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஒரு 200 ஆடு வந்து பர்ச்சேஸ் பண்ணேன்.
ஓகே.
பர்ச்சேஸ் பண்ணும்போது வாங்கும்போது என்னென்னா நான் ஃபுல்லாமே மேக்ஸிமம் வந்து கிடா குட்டிகளாக வாங்கினேன்.
ஓ!
ஆனால் இங்கே வந்து எனக்கு டெலிவரி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 17 குருவை குட்டி, அதாவது பொட்டை குட்டின்னு சொல்லுவாங்க, பொட்டை குட்டியும் சேர்த்து அனுப்பிச்சி விட்டாங்க.
ஓ! ஓ!
பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 o'clock அடர் தீவனம் கொடுக்குறோம்.
ஓகே.
அடர் தீவனம் என்னென்ன கொடுக்குறோன்னா மக்காச்சோளம், பருத்தி விதை, சோளம், வெள்ளைச்சோளம்னு சொல்லுவாங்க, வெள்ளைச்சோளம், குச்சி புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இந்த அஞ்சையுமே ஒரு ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணி இது கூட தேவையான தாது உப்புக்கள் சொல்வீங்க தெரியல, மினரல் மிக்சர் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அது கூட கால்சியம் டானிக் அதையும் மிக்ஸ் பண்ணி குட்டியை கொடுக்குறோம்.
ம். ம். ஓகேங்க. ம். ம். ஓகே. ம். ஓகே. ஓகே. ம். ம். ஆமாங்க. ஓகே.
கட்டத்தில் நான் விற்றுருவேங்க.
ஓகே. ம்.
விற்கிறது என்னோட ஃபீடிங் பார்க்குற போது எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு குட்டியோட ஆவரேஜ் வெயிட் வந்து 4 to 5 kg வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓகே. ம்.
நான் இப்போ லாஸ்ட் மந்த்லாம் நான் எடுத்த குட்டியோட லைவ் பார்த்தீங்கன்னா ஒரு 18 கேஜியில் இருந்துச்சு, 18 to 19 kg இருந்துச்சு.
ஓகேங்க.
இப்போ நான் சேல் பண்ணுவேன் நவம்பர் 2nd ஒரு 200 குட்டி விற்றேன்.
ஓகேங்க.
எனக்கு 38 கிலோவில் நான் விற்றேன் ஒவ்வொரு குட்டி.
ஓ! குட்டிகள்.
இப்போ நான் வந்து ஒரு குட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து விற்கிற வரைக்கும் ஒரு குட்டிக்கு ஒரு மாதம் நான் ஆவரேஜாக நான் வந்து சிஸ்டமேட்டிக் பண்ணி தான் பண்ணியிருக்கோம்.
ஒரு குட்டி. ஓகேங்க.
ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், அந்த தீவனத்துக்கு அயன்ஸ்டாக என்னென்ன rate, including labour charges, medical expense எல்லாமே ஆவரேஜ் பண்ணும்போது எனக்கு ஒரு குட்டிக்கு ஒரு நாளைக்கு ஒரு 27 ருபீஸ் பெர் டேக்கு ஆகும்.
ம். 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 ஒரு குட்டி மேல.
27 ரூபாய். ஆமாம், ஒரு குட்டி மேலே.
ஓகே.
வணக்கம் பிரதர்.
வணக்கங்க. அண்ணா நம்ம பேர், நம்ம முகவரி சொல்றீங்களா?
வணக்கம். என்னோட பேர் NM Rajasimhan.
சரிங்க.
நம்ம இருக்கிறது வந்து தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூருங்க.
சரிங்க. ஓகேங்க.
நம்ம கோட் ஃபார்ம் நேம் வந்து NMR goat farm.
ஓகேங்க. நம்ம என்னென்ன ஆடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப?
இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா செம்பரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டிகள் இருக்குது, மயிலம்பாடி இருக்குது, வெளிச்சி குட்டி இருக்குது.
ஓகேங்க. ஓகே. ம்.
இங்கே உள்ள தென்காசி மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய நாட்டு வெள்ளாட்டை குட்டி செம்பரி குட்டிகள், செம்பரி குட்டிகள் இருக்குது.
நாட்டு செம்பரி குட்டிகள் வச்சிருக்கிறீங்க. ஓகேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஆடு ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வெள்ளாடுங்க, kodiadu, வேலியாடு, கன்னியாடு, இந்த ரகங்கள் ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்குது, வச்சுருக்கோம்.
ஓகேங்க. ம். ம். ஓகேங்க. எல்லாமே வச்சிருக்கிறீங்க. மொத்தம் வந்து ஆவரேஜா நம்ம பண்ணையில வந்து எத்தனை குட்டிகள் மொத்தம் அப்படி வந்து வச்சிருக்கீங்க?
இப்போ என்னோட ஃபார்மில் இப்போ கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 700 கோட்ஸ் இருக்குங்க.
மொத்தம் 700.
700 கோட்ஸ் இருக்குது.
ஆனா 700ன்னு ரொம்ப ஈஸியாவே சொல்றீங்களே, 700 குட்டிகள் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், நான் 1000 வரைக்கும் வச்சுருந்தேன் பிரதர். இப்போ லாஸ்ட் மந்த் வந்து ஒரு 300 கோட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன்.
ஓ! ஓகே.
1100க்கு மேலே இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 நியர்பை 400 கோட்ஸ் சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ லைவ்ல அவைலபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 700 அனிமல்ஸ்.
கிடா குட்டிகளா வளர்க்குறீங்களா? இல்ல பெண் ஆடுகளா சேர்த்து வச்சிருக்கீங்களா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு விதமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகேங்க.
ப்ரீடிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் மீட்டுக்காக பர்பஸ்க்காண்டியும் கடா குட்டிகளாக வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. வளர்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், correct கரெக்ட்
இப்போ வந்து நம்ம ஆடுகள் வளர்க்கணும்னு விருப்பப்படுறாங்க. ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து நிறைய பேர் வந்து ஒரு 10 ஆடுகள் 15 ஆடு வளர்த்தவங்க இப்போ வந்து கொஞ்சம் அதிகமா ஒரு பரணோ செட்டோ போட்டு வளர்க்கலாம் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க.
correct correct.
நீங்க என்னென்ன முறையில, என்ன முறையில குட்டிகள் தேர்வு செய்றீங்க? எப்படி ஆடுகள் வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட் ஃபார்ம் வைக்கணுங்கிறவங்களுக்கு பேசிக்காக என்ன இருக்கணும்னா சொந்தமாக இடம் இருக்கணும்.
ஓகேங்க.
அதான் ஃபஸ்ட்டு மேண்டட்ரி.
ம்.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான இட வசதி இருந்ததுக்கப்புறம் அந்த இட வசதிக்கு தகுந்த மாதிரி ஆடுகளை செலக்ட் பண்ணணும்.
ஓகேங்க.
அதாவது இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஆட்டு ரகங்கள் இங்கே சூட் ஆகும், கிளைமேட் சொல்லுவாங்க இல்லையா, இந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி குட்டிகளை எடுத்து தேர்ந்தெடுத்து வளர்க்கணும்.
ஓகேங்க. ம். ம். ஓகேங்க.
இப்போது அது ஃபஸ்ட்டு.
ம்.
செகண்ட் வந்து நம்ம 10 குட்டி பார்க்குறவங்க நம்மளே பார்த்தோம்னா அதனுடைய லாபம் வந்து ஃபுல்லாக வரும்.
ஓ!
இப்போ எங்களை மாதிரி பெரிய ஃபார்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் லேபர்ஸ் வச்சு பார்க்குறோம்.
ஓகேங்க.
என்னதான் லேபர்ஸ் வச்சு பார்த்தாலும் நம்மளுடைய ஈடுபாடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இருக்கணும்.
ம். ஓகே.
இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
ஓகேங்க.
ஜென்ஸ் யார் 3 ஜென்ஸோடைய ஒர்க்கு என்ன மாதிரி இருக்குன்னா, 2 பேர் வந்து இந்த ப்ரீடிங் பர்பஸ் உள்ள ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்கு பற்றிட்டு போயிடுவாங்க.
ஓ! ஓகே.
அந்த ஒருத்தர் வந்து ஃபுல் மேனேஜ்மெண்ட்.
ஓகேங்க.
4 லேடிஸ் தான் ஃபுல்லாக ஃபார்மை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறவங்க.
மெயின்டெயின் பண்றாங்க.
ஆக்சுவலி என்னென்னா, இதை வந்து நான் எல்லாமே பக்காவாக பரன் அமைச்சு கொடுத்துருக்கிறதுனால இது ஃப்ரீ மெயின்டெனன்ஸ்.
ஓ! ஓகேங்க.
அதாவது ஆடுகளை வந்து பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை.
ஓகேங்க.
நான் ஃபீடு பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன்.
ஓ!
ஸோ ஆளோடைய உழைப்புத்தன்மையோட மிஷினோடைய உழைப்புத்தன்மை தான் இதில் அதிகமாக இருக்கும்.
இங்க அதிகமா இருக்கு. ஆட்டோமேட்டிக் ஹைடெக் நீங்களே சொல்லலாம்.
ஆட்டோமேட்டிக் ஹைடெக். எஸ்.
ஓகேங்க. இப்போ நம்ம ஹைடெக் முறையில பண்றனால வந்து பார்த்தீங்கன்னா, எதுவும் செலவு உங்களால குறைக்க முடிஞ்சுதா?
ம் ஆ கரெக்ட்.
இல்லன்னா அதுக்கு மொத இன்வெஸ்ட்மென்ட் வந்து அதிகமா ஆயிருக்குமே, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கேட்குறதுக்கு நல்ல கொஸ்டின் பிரதர். இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகேங்க.
பட் இப்போ நம்ம வந்து 10 லேபரை வச்சு பார்க்கக்கூடிய வேலையை வந்து அந்த மிஷின் வந்து ஒரு 2 ஆளை வச்சு பார்த்துக்கலாம்.
ம். ஓ! ஓகே.
ஸோ நமக்கு 8 லேபரோடைய வேலையை வந்து அந்த மிஷின் வந்து என்ன பண்ணிடுதுன்னா கம்மி பண்ணி கொடுத்துருது.
கம்மி பண்ணி குடுத்து.
இப்போ மினிமம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் ஒரு லேடிஸ்க்கு சேலரி கொடுக்குறோன்னா, அப்போ ஒரு 7 பேரோட சம்பளம் ஒரு நாளைக்கு 2400 ரூபா நமக்கு வந்து அந்த மிஷின் வந்து சேவ் பண்ணி கொடுக்கும்.
ஓகேங்க. பரண் அமைக்கிறதுக்கு முன்னால குட்டிகள எப்படி வளர்த்துட்டு இருந்தீங்க?
ம்
அப்போ என்ன அளவு குட்டிகள் வச்சிருந்தீங்க?
நான் வந்து எடுத்த உடனே 700 குட்டி 1000 குட்டியில இறங்கலை.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு வச்சிருந்தது வந்து வெறும் 50 குட்டி தான்.
ஓகே.
50 செம்பரி குட்டிகள் தான்.
ம்.
50 செம்பரி குட்டியில் ஆரம்பித்து நான் வெறும் தரையில் தான் வளர்த்தேன்.
ஓகே.
தரையில் வளர்க்கும் போது சில டிசீஸ் இங்கே வந்து இது பார்த்திங்கன்னா மழை அடிவாரங்கிறதுனால குளிரும் அதிகமாக இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம். ம். ஓகே.
நிறைய டிசீஸ் வந்துச்சு.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் தரையில் வளர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா, மழை ஈரப்பதமாக இருக்கும்போது இந்த யூரின் ஃபுல்லாக தரையில் உள்வாங்காது.
ஓ! ஓகே.
அப்படிங்கும்போது சவதியாகி கால் புண்ணு, காண மாதிரி நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சு.
ஓகேங்க. ம்.
அதில் சில சேதாரங்கள் ஆச்சு.
ஓகேங்க.
அப்போ நான் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் போய் சில கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணும்போது பரண் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருந்ததுன்னு உங்களுக்கு பின்னாடி தெரியுதுல ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள பரண் நான் போட்டிருக்கேன்.
ஓ! ஓகேங்க. ஆ. ஓகேங்க. 5000 ஸ்கொயர் ஓகேங்க.
5000 ஸ்கொயர் ஃபீட்டில் பரண் போட்டிருக்கேன்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 14 கூண்டு, அதாவது சொல்லுவாங்களே செப்பரேட் செப்பரேட் பாக்ஸ் மாதிரி 14 கூண்டு பிரிச்சிருக்கேன்.
ஓகேங்க. ம்.
ஒவ்வொரு கூண்டுலையும் நியர் அபவுட் 70 அனிமல்ஸ் வந்து நம்ம கெப்பாசிட்டி.
ஓ! ஓகேங்க.
பரனில் மட்டுமே 500, நியர் அபவுட் 500 அனிமல்ஸ் நம்ம வச்சுக்கலாம், கோட்ஸ் வச்சுக்கலாம்.
பரன்ல மட்டுமே.
ஆனால் பரனில் ஃபுல்லாமே மீட் பர்பஸில் உள்ள ஆடுகளை தான் மெஜாரிட்டியாக வச்சுருக்கேன்.
ஓகேங்க.
கொஞ்சம் ஹைப்ரிடாக உள்ள அந்த ஆடு ஈண்ட குட்டி போடுற டைமாக இருக்கணும்னால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணுங்காண்டி அதுக்கு மட்டும் ஒரு பாக்ஸ் ஒதுக்கியிருக்கேன்.
ம். ஒரு பாக்ஸ் வந்து நம்ம என்னென்ன ரகங்கள் ஆடுகள்லாம் வச்சிருக்கிறோம்? அதாவது செம்பரி சொன்னீங்க, kodiadu சொன்னீங்க. அது போக என்ன ரகங்கள் வச்சிருக்கிறீங்க?
அது போக என்கிட்ட வந்து தலைச்சேரி இருக்குது, பியூர் போயர் வச்சுருக்கேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
போயர் வந்து பெரிய லெவலில் இல்லை, அது வந்து ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காண்டி கொண்டு வந்தேன்.
ஓகே. ஓகேங்க.
அதாவது இங்கே ப்ரீடிங் பண்ணலாமா, போயர் நம்ம கால சூழ்நிலைக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரீடிங்கும் தலைச்சேரி மட்டும் பண்ணுறேன்.
ம். ஓகேங்க. பண்றீங்க.
தலைச்சேரி நல்லா சக்ஸஸாக இருக்குது.
ம்.
பட் போயர் வந்து நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் இந்த ஏரியாவில் நம்மளால் எடுக்க முடியாது.
இந்த ஏரியால கிடைக்கல. அதாவது இந்த ஏரியா அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணி சொல்லும்போது, இது வந்து காலநிலை எப்படிங்க? அதாவது வெயிலா, மழையா, இல்ல குளிரா?
ஆக்சுவலி இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா இந்த சவுத்து ஜோனில் பார்த்தீங்கன்னா இப்போ நார்த்தில், அதாவது நார்த்து தமிழ்நாட்டில் ஈரோடு, சேலம், கரூர் இங்கிட்டலாம் வந்து போயர் பண்ணுறாங்க.
ஓகே.
பட் இங்கே சவுத்து மதுரைக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா போயர் அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல.
பண்ண முடியல.
ஏன்னா நம்ம குட்டிகளை வந்து பராமரிக்கிறது வந்து அதில் வந்து நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது.
ஓகே.
அதாவது குட்டி பிறந்த உடனே அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், வேக்சின் கொடுக்கணும்.
ஓ.
இந்த நம்ம நாட்டு குட்டிகளை வந்து எப்படி சொல்கிறதுன்னா, அது பிறந்தோடனே அது வாட்டில் தாய்ப்பால் குடிக்கும், அது வாட்டில் ஓடும், அப்படியே பண்ணிக்கலாம். பட் இது வந்து அப்படி இல்லை.
ம். ஓகே.
ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம அதை வந்து பக்குவமாக பராமரிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த
வந்து அதில் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம நாட்டாட்டு குட்டிகளை பண்ணோன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைக்குங்கிறது எனக்கு தோணுது.
ம். ப்ராஃபிட் அதிகமா கிடைக்கிறது. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, போயர் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க 2 லட்சத்துக்கு வாங்குனோம்ப்பா, 1.5 லட்சத்துக்கு வாங்குனோம் அப்படிங்கிறாங்க.
கரெக்டு, உண்மை உண்மை.
அது என்ன உண்மையாங்க?
ஒரு போயர் இப்போ நம்மகிட்ட இருக்கிற ஆடே பார்த்தீங்கன்னா 1.5 lakhs, 1.5 லட்ச ரூபாய்க்கு 3 ஆடு ஒரு கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ! 3 ஆடு சேர்த்து 4.5 லட்சம்.
இப்போ ஆமாம், அந்த 4.5 லட்ச ரூபாயை நான் வந்து கொடியாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா அந்த இன்கம் வந்து நான் 1 மந்த் 1 இயரில் நான் எடுத்துருந்துருப்பேன்.
ஆ. ஓ! ஓகே.
அந்த 4.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் அதில் குட்டியிலேருந்து எடுத்துருக்கலாம்.
ம்.
பட் இது நம்மகிட்ட வந்து இப்போ கிட்டத்தட்ட 1 இயர், நீ 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு.
ஓகேங்க.
இதில் no income, no income.
ஓ! No income. இது எப்படி நீங்க வந்து அனுபவ ரீதியா சொல்றீங்களா?
<laughs> இல்லை, ஆக்சுவலி வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பல தடவை யோசிக்கணும்.
அதாவது ம். ம்.
இந்த தொழிலில் என்னென்னலாம் இருக்குங்கிறத நம்மளும் கற்றுக்கிடணும் இல்லையா?
ம்.
அதனால நான் ஒரே நம்ம நாட்டாடுகள் தவிர்த்து இதில் என்னென்ன மாதிரிலாம் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம், வேற லெவலுக்கு இந்த தொழில்களை எப்படி கொண்டுட்டு போகலான்னு பார்க்கும்போது இந்த ப்ரீடிங்கை வந்து மிக்சிங் ப்ரீடிங் பண்ணும்போது இந்த போயரை வந்து நாட்டாடுகளோட மிக்ஸ் பண்ணுறோம், நாட்டாடை வந்து போயரோட மிக்ஸ் பண்ணால் எப்படிலாம் க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காண்டி தான் பண்ணோம்.
ஓகே. ம். ஓகே. ஓகேங்க.
பட் நம்மளுடைய ஃபார்மை பொறுத்த வரைக்கும் மெயின் என்னென்னா நம்ம நாட்டாடுகள், நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய ஒரிஜினல் நாட்டாடுகளை பண்ணுறது தான் நம்ம பண்ணையோட நோக்கமே.
ம். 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 சரிங்க. வட மாநிலங்கள்ல இருந்து நிறைய ஆடுகள் வருது.
ம்
இந்த மாதிரி ஆடுகள் வர்றதுனால நம்மளோட குட்டிகள் விற்பனை வாய்ப்பு, நம்மளோட குட்டிகள் நம்ம விவசாயிகிட்ட இருந்து நம்ம நண்பர்கள் வாங்குற வாய்ப்புகள் எப்படி கூடவா இருக்குதா?
ம்
குறைவா இருக்கா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரியான கேள்வி பிரதர். இதை பற்றி நானும் நிறைய பேசணும்னு நினச்சது.
ஓகே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வடநாட்டு ஆடுகள் அதனால பாதிப்பா அல்லது லாபமா நட்டமா அப்படின்னு கேட்குறீங்க.
ம்.
லாபங்கிறது யாருக்குன்னா வாங்கி விற்கிற வடநாட்டுக்காரங்களுக்கு தான் லாபம்.
ஓகே.
நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தியாளராக இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி ஃபார்மிங் பண்ணக்கூடியவங்க விவசாயிகள், எங்களை மாதிரி ஃபார்மிங்கை கூட ரெண்டாவது வச்சுக்கோங்க, விவசாயிகள் வந்து பெரிய லெவலில் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க.
ம். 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 ஓகே.
இப்போ லாஸ்ட் 1 இயராக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டாடுகளுடைய சேல்ஸே வந்து எனக்கு I think நான் வந்து ஃபுல்லாமே நான் சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுறவங்க.
ம். ம். ஓகேங்க.
100% இருந்த மீட்டோட சேல்ஸ் வந்து இப்போ நம்ம நாட்டாடுகள் வந்து 40% தான் இருக்குது.
ஓ! இந்த 1 இயரா சொல்றீங்களா?
இப்போ ஒரு கறிக்கடையில் லாஸ்ட் 1 இயர் இப்போ ஒரு கறிக்கடையில் வந்து 10 நாட்டாடுகள் எடுத்தாங்கன்னா அதில் வந்து இப்போ ஒரு 6 ஆடுலேருந்து 7 ஆடு வந்து வட மாநிலத்திலேருந்து வரக்கூடிய ஆடுகளாக தான் இருக்குது.
ம். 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 ஓ!
அதாவது பப்ளிக்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஏமாத்துற மாதிரி தான் இருக்குது.
ஓ!
ஏன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வட இந்திய ஆடுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பூத்திட்டாங்க.
ஓ!
நிறைய ஃபார்மிங்கிற பேரில் மக்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய நோக்கம், விவசாயிகளுக்கும் அதுக்கு நோக்கம்.
ம். சரிங்க. ஓகே.
இப்போ வட மாநிலத்துக்காரங்க தான் லாபம் அனுபவிக்கிறாங்களே தவிர்த்து நம்ம தமிழ்நாடை சேர்ந்த விவசாயிகளோ தமிழ்நாடை சேர்ந்த கால்நடை வளர்ப்பவர்களோ லாபம் இல்லை.
ம். ம். சரிங்க.
இப்போ உங்களுக்கே தெரியும், நிறையா நீங்கள் சந்தைகளில் போய் வீடியோ எடுக்கிறீங்க.
ம்.
லாஸ்ட்டு பக்ரீத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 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 தம்பிச்சு தான் நின்றுச்சு.
ம்.
நம்ம சந்தையிலே பார்த்தீங்கன்னா கிலோ ரேட்டில் வட மாநிலத்து ஆடுகளே கொடுக்குறாங்க.
ஓ!
அதையும் நான் நேரடியாக பார்த்தேன்.
ஓகேங்க.
பார்க்கும்போது சில இடத்துல வருத்தங்கள் கூட.
ம்.
ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
ஓகேங்க.
இப்போ இந்த கொரோனா மாதிரி நோய்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய நோய் உயிர் சாதனை ஏற்படுத்தும் போது நம்ம தமிழ்நாடை மட்டும் ஏன் அவ்வளோ கொரோனாக்கள் பாதிப்பு இல்லைங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்.
ம்.
ஏன்னா நம்மளுடைய உணவு பழக்கம் முறைகள், நம்ம சேர்க்கக்கூடிய மசாலாக்கள் முறை, நம்ம சாப்பிடக்கூடிய இறைச்சி வகைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுடைய உற்பத்தி, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உற்பத்தி பண்ணக்கூடியது.
ம். ம். ம்.
இது திடீர்னு இப்போ இந்த ஒரு வருஷமாக என்ன பண்ணிட்டீங்கன்னா வட மாநிலத்திலேருந்து பல வகையான வெரைட்டி ஆடு அங்கே குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வராங்க.
ம். ம்.
கிலோ 200 ரூபா 220 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இங்கே 300 ரூபாய்க்கு கொடுத்துறாங்க.
ம்.
300 ரூபாய்க்கு கொடுக்கும்போது ஒரு கறிக்கடையில் கொண்டு போய் நம்ம வந்து 350 ரூபாய்க்கு கொடுத்துட்றான்.
ஓகே.
350 ரூபாய்க்கு கொடுக்குறவன அவன் விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அதே 1000 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க கிலோ.
ம்.
அப்போ கறிக்கடைக்காரருக்கு லாபம், வட மாநிலத்து ஆடுகளை கொண்டு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவருக்கு லாபம்.
ம். ம்.
பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்ற மக்களுக்கு பாதிப்பு, நம்ம விவசாயிக்கு பாதிப்பு.
ம். ம்.
இதை தான் நான் வந்து பெரிய இதில் என்ன சொல்கிறேன்னா, வட மாநிலத்து ஆடை வாங்கி விற்கிற வியாபாரிகள் வந்து ஏன் நம்ம நாட்டு ஆடுகளவே உங்களால் வாங்க முடியல?
ஓகே. ஓகே.
கேட்டால் உற்பத்தி கிடைக்க மாட்டேங்கி, விலை ஹையாக இருக்குது.
ம். ம். ம்.
ஓகே தான், விலை ஹையாக இருக்குன்னா உற்பத்தி பண்ணுறவனுக்கு தானே அதனுடைய வழிகள் தெரியும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
இப்போ நான் வந்து 10 ஆடு வாங்கிட்டு வந்து வளர்க்குறேன்னா இந்த 10 ஆடை நான் வளர்த்து கொண்டு போய் விற்கும் போது எனக்கு மார்க்கெட்டிங் என்ன எக்ஸ்பென்ஸ் ஆயிருக்கோ அதில் ஒரு லாபம் வச்சு தானே விற்பேன்.
ம். கண்டிப்பா.
எடுத்தோடனே அப்போ அவனுக்கு தேவையான லாபத்தை நம்ம கொடுத்தானே ஆகணும்.
கண்டிப்பாங்க.
இப்போ நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் வந்து மீட்டு சாப்பிட்றவங்களுடைய மக்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க.
ம். ஓ!
இப்போ நம்ம வந்து மீட்டு வந்து 1000 ரூபாய்க்கு நல்ல மீட்டு கொடுத்தாலும் வாங்கத்தான் செய்வாங்க. 100% குறைஞ்சிருச்சு.
ஓகே.
என்னன்னா இப்போ ராஜஸ்தானி அந்த சைட்லேருந்துலாம் ஆடு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு அங்கே மட்டும் இப்போ சென்னையில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஓகேங்க.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை வந்தாச்சு, மதுரையிலேருந்து இப்போ கன்னியாகுமரி வந்தாச்சு.
ம். ம்.
இப்போ நான் இங்கே என்னுடைய ஃபார்மிங்கில் பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பேசிஸ்லேயும் வந்து டேரெக்டாக டெலிவரி ஃபங்க்ஷனுங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகேங்க. ம்.
நான் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனு, காது குத்து ஃபங்க்ஷனு, கோவில் ஃபங்க்ஷன் என்ன இருந்தாலும் நம்மகிட்டே வந்து ஆர்டர் கொடுப்பாங்க.
ம். ஓகேங்க.
நம்மகிட்ட வந்து இந்த கெடா வெட்டுறதுக்கு உரிக்கிறதுக்கு நம்ம டீம் வச்சுருக்கோம்.
ஓ! ஓகே.
ஒரு 10 பேர் கொண்ட டீம் வச்சுருக்கோம்.
ஓகே.
இவங்க வந்து பர்ச்சேசர்ஸ் வந்து கோட்ஸை வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க இடத்துக்கே கொண்டு போய் வெட்டி க்ளீன் பண்ணி கறியாகவே கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ம். Okay, okay.
அப்படி நம்ம ஆர்டருமே இங்கே பக்கத்தில் சிவகாசி, இங்கே ராஜபாளையம், தென்காசிலாம் நான் ஆர்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ஓகேங்க.
இப்போ லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் பேக்கே எனக்கு நாகர்கோவிலில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒரு 1000 கேஜிக்கு எனக்கு ஆர்டர் கிடச்சிச்சு. ஒரு நண்பர் மூலிமா கிடச்சிச்சுங்க.
ஓகே. ஓகேங்க.
கிடச்சுன்னா நான் எல்லாமே கொட்டேஷன்லாம் கொடுத்துட்டோம்.
ம்.
கொட்டேஷன்லாம் ஓகே ஆகிற காலத்தில் இந்த வட மாநிலத்தை கோட்ஸை சேல்ஸ் பண்ண, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த கோட்ஸை சேல்ஸ் பண்ணுறவங்க போய் நம்ம கொடுத்த கொட்டேஷனை விட கம்மியாக கொடுத்தாங்க.
ம். ம். இப்போ கம்மின்னா வந்து என்ன அளவுல கம்மியா குடுக்க முடியும்?
கூட அதாவது என்னன்னா 50-50ன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
இப்போ நான் வந்து ஒரு 1000 கேஜிக்கு ஒரு 1 lakh கொடுத்துருக்கேன்னா 50,000க்கு கோட்ஸை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறான்.
ஓகேங்க. ஓ! Okay, super.
அப்போ ஒரு 20,000 உரிமை ஒரு 30,000 அவங்களுக்கு சேவ் ஆகிடுது இல்லையா?
ஓ!
அப்போ அதை பார்த்துட்டு கறியை எடுத்து சமைச்சிட்டாங்க.
ம்.
சமைச்சதுக்கப்புறம் தான் அதோட ரிசல்ட்டு சொன்னாங்க.
ம்.
வந்து சாப்பிட்டவங்களாம் கறி சரியில்லை, சக்கம் மாதிரி இருந்துச்சு, ஒரு டேஸ்ட் இல்லை அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு சொன்னதாக அந்த ஃப்ரெண்டு, சாரி உங்ககிட்டயே நான் எடுத்து வந்துருக்கணும், இவ்வளோ தூரம் செலவு பண்ணி என்னால் வந்து ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓ! ம். ஓகேங்க. ஓ! சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஓகேங்க.
என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சாப்பாடு தான் வந்து நிறைவாக சொல்லும்.
எது நல்லாருக்கும்?
இப்போ சாப்பாடு போட்டால் அவங்க வீட்டில் போட்ட மாதிரி போடணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவ்வளோ தூரம் அவர் ஒரு 30,000 ரூபாய் மிச்சம் பண்ணணும்னு பண்ணிட்டு அவர் மேரேஜ் ஃபங்க்ஷன் என்ன பண்ணிட்டாருன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாமல் வேதனைப்பட்டார்.
ஓ! ஓகே.
அப்போ அதுக்கப்புறம் திருப்பி சொன்னார், சார் நான் உங்கள்கிட்டயே கறி எடுத்து வந்துருக்கலாம், கறி தான் ரொம்ப இதாயிடுச்சு அப்படின்னு.
ம்.
அதுவும் இல்லாமல் அது கொண்டு வந்து இறக்கும் போதே ஒரு 4 ஆடு டெத் ஆயிடுச்சு.
ஓ!
அதையும் அவங்களுக்கே தெரியாமல் க்ளீன் பண்ணி போட்டாங்க போல.
ஓகேங்க.
ஏன்னா அந்த வட மாநிலத்து ஆடுகள் வந்து நம்ம ஏரியாவில் வந்து கிளைமேட்டுக்கு வந்து சூட் ஆகாது.
ம்.
இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய கொடியாடை விடுங்க, ஒரு 10 நாளைக்கு தண்ணியும் வேண்டாம் இறையும் வேண்டாம், அது உயிர் வாழும்.
ம். ம். ஓ!
அந்த ஆடை வந்து ஒரு நாள் விடுங்க, மறுநாளே செத்து போயிடும்.
ஓ! இது உங்களோட அனுபவபூர்வமா பார்த்தீங்களா?
அப்போ நேரடியாக நான் பார்த்துருக்கேன், நிறையா கடைகளில் பார்த்துருக்கேன், நிறையா கஸ்டமர்ஸ்கிட்ட கேட்டிருக்கேன்.
ஓ! சரிங்க.
நீங்கள் யூடியூபர்ஸாக இருக்கீங்க, நீங்களும் வியூ பாருங்கள்.
ஓகேங்க.
நிறையா பேர் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? நீ இந்த கோட்ஸ் நம்மளுடைய அனிமல்ஸோடைய மீட்டும் அந்த கோட்டோட மீட்டுமே டிஃப்ரெண்ட் இருக்குங்க.
ம். டிஃபரண்ட் இருக்கு.
அது பண்ணி இந்த தொழில் பண்ணணுங்கிற கான்செப்டே நான் முற்றிலுமாக எதிர்க்கக்கூடியவன்.
சரிங்க.
ஏன்னா அது நேரடியாக வந்து நம்மளுடைய உற்பத்தியாளர்களையும் விவசாயிகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறதுனால அதை நேரடியாக நான் எதிர்க்கிறேன்.
ஓகே. ஓ!
அந்த மாதிரி டெஸ்டிங்குள்ளே நான் போகலை.
ஓ!
ஏன்னா நம்ம நாட்டாடு நைட்டு வந்து செம்பரி ஆடுகளுக்கு வந்து கோதுமை புல் கொடுக்குறேன், நம்ம சோள நாற்று கொடுக்குறேன், வைக்கோல் புல் கொடுக்குறேன்.
ஓகேங்க. ஓகே. ம். ம்.
இதே நம்ம நாட்டாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா வேலி மசால் கொடுக்குறேன், அது போக கோஎஃப்எக்ஸ் 29 கொடுக்குறேன், சோள நாற்று கொடுக்குறேன், அது போக மல்பெரி, இந்த நாளையும் அவத்தி இதெல்லாம் ஒரு ரேஷியோவில் கட் பண்ணி கொடுக்குறோம்.
ம். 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 ஓகே. ஆ. ம். ஓகே.
இது போக ஹெல்த்தியான ஃபுட்டாக நம்ம கொடுத்து தான் நம்ம வளர்க்குறோம். அது போக ஒரு 2 hours பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீடமாக விட்டுருவேன்.
ஓகே. ஓகே. ம்.
ஃபுல்லாக கோட்ஸை வந்து ஒரு இது ஜெயிலில் போட்டு அடைக்காத மாதிரி அதுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் கண்டிப்பாக வேணுங்க.
Okay.
இப்படி ஃபுல் ஃப்ரீடமாகவே விட்டுருவேன்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த டயத்தில் மேலாம் கொஞ்சம் அப்படியே ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாமே சுற்றும்.
ஓகே.
நல்லா ஃப்ரீடமாக கால் வாக்கிங் போகும்போது ஒரு 2 hours நல்லா வாக் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கோட்ஸை வந்து நல்ல ஒரு ஃப்ரீ மைண்டாகவே நான் வளர்த்துட்டு இருக்கேன்.
Okay. ஓகேங்க.
அப்படிங்கும்போது அதுக்கு தேவையான ஹெல்த்து வந்து நல்லா கிடைக்கும்.
ஓகேங்க.
இப்போ வட மாநிலத்து ஆடுகள்னு நீங்கள் சொல்லும் போது அதுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறாங்க, எப்படி அது க்ரோத் ஆச்சு, என்ன மாதிரி பண்ணாங்க, இன்ஜெக்ஷன் போட்டாங்களா போடலையா, வேக்சின் பண்ணானா பண்ணலையா, எதுவுமே தெரியல.
ம். ஓ! ம். ம். ம்.
அந்த ஆடுகளை கொண்டு வந்து நம்ம இங்கே வச்ச உடனே, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், நம்ம ஆடுகளை 10 நாள் விட்டாலும் உயிர் தாங்கும், அந்த ஆடை 1 மணி நேரம் வெளியில் விட்டாலும் செத்து போயிடும்.
ம். ம். ஓ!
இப்போ அதனுடைய தன்மையும் அவ்வளோக்குள்ளதான்.
ஓகேங்க.
அதனால சொல்றேன், நம்ம நாட்டாடுகளை வந்து வச்சு தான் நான் வளர்க்கறதுல பிரியப்படுறேனே தவிர்த்து வட மாநிலத்து ஆடுல ஒரு ஆடை கூட நான் உள்ள கொண்டு வந்தது கிடையாது, கொண்டு வர விருப்பப்படவும் இல்லை.
ஓகேங்க. கொண்டு வர விருப்பப்படுறேன். ஓகேங்க.
ஏன்னா ஒன்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நம்மளும் அந்த மாதிரி தான் பண்ணுதோம்னு நம்மளை வெளியில ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க.
ம். ஓ!
ஸோ வட மாநிலத்து ஆடுகளுக்கு நான் இங்கே அனுமதிக்கிறதே கிடையாது, பண்ணைக்குள்ள அனுமதிக்க.
ஓகே. நம்ம பண்ணைக்குள்ள. சொல்லாத விஷயங்கள்.
ம்
லாஸ மட்டும் சொல்லுவாங்க. அதோட ப்ராஃபிட் என்ன வரும்?
ம் ம் ஓகே, கண்டிப்பாக.
அந்த இத சொல்ல முடியுமா?
இப்போ நான் வந்து ஒரு குட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து விற்கிற வரைக்கும் ஒரு குட்டிக்கு ஒரு மாதம் நான் ஆவரேஜாக நான் வந்து சிஸ்டமேட்டிக் பண்ணி தான் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், அந்த தீவனத்துக்கு அயன்ஸ்டாக என்னென்ன rate, including labour charges, medical expense எல்லாமே ஆவரேஜ் பண்ணும்போது எனக்கு ஒரு குட்டிக்கு ஒரு நாளைக்கு ஒரு 27 ருபீஸ் பெர் டேக்கு ஆகும்.
ம். ம். ஒரு குட்டி மேல.
27 ரூபாய். ஆமாம், ஒரு குட்டி மேலே.
ஓகே.
அப்படிங்கும்போது ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 1100 900 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு குட்டியோட இது ஆகும்.
ஓகே.
இப்போ நான் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 8000 ரூபாய் ரேஞ்சில் எடுக்கிறேன்னா ஒரு 3 மாதம் அல்லது 4 மாத காலங்கும் போது ஒரு 4000 ரூபாய் எக்ஸ்பென்ஸ் வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய், 4 மாதத்துக்கு 4000 ரூபாய், ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 200 300 போகலாம்.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு 12,000 ரூபாய் எக்ஸ்பென்ஸ் ஆகுதுன்னா நான் ஒரு 14,000 ரூபாய் வரைக்கும் நான் குட்டியை வைப்பேன்.
ஓ!
அப்போ 4 மாசத்துல எனக்கு ஒரு குட்டிக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும்.
ஓகேங்க.
அது நீ கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
நான் இதை நான் எப்படி நான் பண்ணிக்கிறேன்னா, எனக்கு இப்போ நான் ஒரு கோட்ஸ்க்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு 27 ருபீஸுங்கிறதுல இந்த பர்ச்சேஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஃபீடிங் பண்ணுறதுலேருந்து எல்லாம் போக எனக்கு பெர் மந்த்துக்கு 75,000 நான் சேலரி போட்டு நான் டிவைட் பண்ணிக்கிறேன்.
ம். ஓ! ஓகே.
அந்த லாபத்தை நான் மாதம் மாதம் 75,000ஆகவே நான் டிக்ளேர் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஓகேங்க. இது வந்து எல்லா சேலரி போட்டு முடிச்சு.
எல்லா salary including labour salary, EB, medicine, food, purchase, sales எல்லாம் போக நான் பெர் மந்த்து 75,000 சேலரி எடுத்துக்கிறேன்.
okay. ம். ம். சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, புது பண்ணையாளர்கள் இந்த ஆடுகள மட்டும் நம்பி புதுசா பண்ணை தொறந்து வரலாமா?
ம் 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 தாராளமாக பண்ணலாம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
இது சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்.
ஓகே.
அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய குட்டிகள் வந்து தரமான குட்டிகளாக எடுக்கணும்.
ஓகே.
யாரையும் நம்பி வந்து ஏமாந்துடக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரு குட்டி வாங்கினாலும் நான் நேரடியாக போவேன்.
ம். ஓகே.
ஏன்னா வந்து வீக் ஆஃப் ஃபுல்லாமே வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த கோட்ஸ் பர்ச்சேஸில் தான் இருப்பேன்.
ம்.
மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பண்ணையாளர், நம்ம சின்ன சின்ன பண்ணையாளர்கள் நமக்கு தகவல் சொல்லிடுவாங்க.
ம். ம்.
சொன்னாலும் நான் வீக் ஆஃபில் வரேன், சனிக்கிழமை வரேன், ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொல்லுவேன். நமக்காண்டி வெயிட் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம வேண்டான்னு சொன்னால் தான் வேற ஆளுக்கு கொடுப்பாங்க.
ஓகேங்க.
நான் போய் அங்கே கோட்ஸ் வாங்கிட்டேன்னா அதில் நம்ம செலக்ட் பண்ணுற கோட்ஸ் 100 ஆடு இருந்தாலும் 100ஐயும் வாங்க மாட்டோம்.
ஓகே.
அதில் செலக்டட் கோட்ஸ் ஒரு 50ஓ 60ஓ அதைத்தான் நம்ம எடுப்போம்.
ஓகே.
அதாவது ஆடு வாங்கும் போது நீங்கள் வந்து மிக மிக கவனமாக இருக்கணும்.
ஓ!
அந்த கவனம் ஆடை நீங்கள் நல்ல ஆடை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம்.
ம். ஓகே. இப்போ நல்ல ஆடு தேர்வு செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து நெறைய கொடியாடுகள் வச்சிருக்கிறீங்க.
ம் ம்.
நெறைய செம்பரி ஆடுகள் வச்சிருக்கிறீங்க.
அது போக தலைச்சேரி, போயர் எல்லாமே பண்றீங்க.
ம். கரெக்ட்.
பொட்டுக்குட்டியுமே வச்சிருக்கிறீங்க.
ம்.
இதுல தேர்வு முறை, இந்த பொட்டுக்குட்டி எக்ஸாம்பிளுக்கு பொட்டுக்குட்டி பார்த்து வாங்கணும்ப்பா, நல்ல குட்டியா வாங்கணும்னா என்னென்ன பார்த்து வாங்கணும் தெரியாதவங்களுக்கு?
ம். ம். ஓகே. இப்போ பொட்டுக்குட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லுவாங்க ஆட்டுக்காரங்க, ஆடு வச்சிருக்கவங்கலாம் சொல்லுவாங்க, இந்த கால் தடம், கால் வந்து நல்ல பருங்காலாக இருக்கணும், முகம் வந்து நல்ல பெரிய முகமாக இருக்கணும், நல்ல கலர் இருக்கணும் அப்படிங்க.
ம். சரிங்க. சரிங்க. ஓகே.
அதாவது வெம்பூர் பிரீடும்பாங்க.
ம்.
இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஃபுல்லாமே வெம்பூர் பிரீடு தான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கால் தடமாக உள்ள குட்டி இரட்டை குறுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பின்னாடி இடுப்பு பகுதி பார்த்தீங்கன்னா இரட்டை குறுக்கு இருக்கணும்.
ஓகே. ம்.
சிலது வந்து சிங்கிளாக இருக்கும்.
ம்.
அந்த இதுனா பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து உங்களுக்கு கெயின் வராது.
ஓ! ஓகே.
இந்த ரெட்டை குறுக்கு உள்ள ஆடுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அதாவது ஒரு 3 மாதம் வளர்க்க வேண்டியது 2 மாசத்துல வெயிட் கெயின் ஆகிடும். ஆடு நல்லா பருங்கடாய்களாக வந்துடும்.
ஓகேங்க. சூப்பர்.
நீங்கள் நம்ம ஆடுகளை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா 90% ரெட்டை குறுக்கு உள்ள கிடாய்களாக தான் இருக்கும்.
ம். ஓகேங்க.
தாக்காலுக்கே வாங்கிட்டு போவாங்க நம்மகிட்ட இருந்து.
ம்.
ம்.
இப்போ நீங்க இந்த மாரி ரெட்டை குறுக்கா பார்த்து வாங்கும்போது, நீங்க ஃபர்ஸ்ட்டு அந்த பண்ற செலவு அதுக்கு அதிகமா பண்ண வேண்டியது இருக்குமே.
ம்.
அதாவது வாங்குற காஸ்ட் வந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இப்போ 100 ஆடு வாங்குற ஒரு பண்ணையாளர்கிட்ட போய் 100 ஆடுமே ரெட்டை குறுக்கு ஆடாக இருக்காது. நான் அதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நமக்கு எத்தனை ஆடு வேணுமோ அதுக்காண்டி 100 ஆடு ரேட்டு கம்மியாக கிடைக்குங்காண்டி அந்த 100ஐயுமே நம்ம எடுத்துடக்கூடாது. அந்த 100ல வந்து 50 60 ஆடு தான் நல்ல ஆடுகளாக இருக்கும், கிடாய்களாக இருக்கும்.
ம்.
அந்த 60 ஆடுகளுக்கு ஒரு 500 ரூபாய் நம்ம கூட கொடுக்கறதுனால தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வளர்க்கக்கூடிய காலங்கள் வந்து கம்மியாயிரும்.
ஓகே. ம்.
அந்த ஒத்த குறுக்கு ஆடு, அந்த கால் தரம் இல்லாத ஆடுகளை வாங்கிட்டு வந்து 5 மாதம் வளர்க்குறதுக்கு இந்த நல்ல தரமான ஆடுகளை வாங்கிட்டு வந்து 3 மாசத்துல வளர்த்து நம்ம லாபத்தை எடுத்துக்கலாம்.
ம். லாபத்த எடுத்துக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில வந்து இப்படி அதாவது ஷெட் நம்பர் 1, 2, 3 இப்படி போட்டிருக்கிறீங்க.
ம். ம். யா கரெக்டு.
இது என்ன? இது ஷெட் நம்பர் 13 இது என்ன அப்படின்னு சொல்லலாமா?
இப்போ இது ஆமாம், இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த பரனில் வந்து 13 கூண்டுகள் பிரிச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இப்போ இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது தாயாடுகள் வச்சுருந்தேன்.
ஓகே.
தாயாடுகள் வச்சுருக்கும் போது தாயாடுகளும் குட்டிகளையும் வைக்கிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு செட்டு 1 2 3 4 பிரிச்சிருந்தேன். இப்போ இது ஒரே இதாக ஆல்டர்னேட்டிவ் பண்ணிட்டேன்.
ஓகே. ஆ.
ஓகேங்களா? அது பழைய இதுன்னு அப்படியே இருக்குது.
ம்.
இது வந்து இந்த ஒவ்வொரு ஷெட்டோடைய நம்பர்.
ஓ.
இப்போ இந்த செட்டை வச்சு நான் சிஸ்டமேட்டிக் பண்ணியிருக்கேன்.
ஓ.
இதில் வந்து இப்போ ஒரு 60 ஆடு இருக்குன்னா 60 ஆடுக்கு நம்ம மக்காச்சோளம் எவ்வளோ கொடுக்கணும், கோதுமை புல்லு எவ்வளோ கொடுக்கணும், சோளநாத்து எவ்வளோ கொடுக்கணும், ரேஷியோ இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்காண்டி இந்த செட்டு நம்பர்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதிலே கீழே கொடுத்துருவோம் எத்தனை குட்டிகள் இப்போ இதில் இருக்குங்கிறதையும் நம்ம உள்ள அப்படியே ஸ்லைடு போட்டு எழுதி வச்சிருக்கோம்.
ஓ! இப்போ இந்த ஷெட்ல வந்து எத்தன குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிருவீங்க.
சொல்லிடலாம்.
ஓகே.
ஆமாம், இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 45 கிடாய்கள் இருக்கு.
இந்த ஷெட்ல எவ்வளோ குட்டிகள்? ஓ! 45 கிடாய்கள்.
45 கிடாய்கள் இருக்கு.
ஓ!
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த கிடாய்கள்ங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுறீங்க.
அதாவது கோட்டு சீஃப்னு மென்ஷன் பண்ணிடுவோம் திருப்பி.
ஓ! ஓகே. இப்போ வந்து பெண் ஆடுகளையும், கிடா ஆடுகளையும் சேர்த்து வைப்பீங்களா? இல்லன்னா அத தனித்தனியா தான் வச்சிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நம்ம அந்த நம்மளுடைய ப்ரீடிங்குள்ள ஆடுகள் வந்து செப்பரேட்டாக இருக்கும்.
ஓகே.
அதனுடைய தாய் கிடாய்கள் வந்து தனியாகவே இருக்கும்.
ஓகேங்க.
இது வந்து ஒன்லி விற்பனைக்கு உண்டான ஆடுகள் கிடாய்கள்.
விற்பனைக்கு உண்டான ஆடுகள். இப்போ வந்து எந்தெந்த டைம்ல வந்தோம்னா, உங்ககிட்ட குட்டி அவைலபிளா இருக்கும்? எப்படி வந்து பார்த்து வாங்க வேண்டியிருக்கும்?
24 hours for 7 days any time available இருக்கும்.
ம். ஓகேங்க.
எத்தனை குட்டினாலும் அவைலபிளாக இருக்கும்.
அவைலபிளா வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்போ இது போக.